என்டிகேக்கு எலெக்ஷன் முக்கியம் இல்ல, கலெக்ஷன் தான் முக்கியம்.
இந்த கடை மாதிரியே இந்த கலெக்ஷன் கமிஷன் நான் பேசலாம்ல, பிளாக் டிக்கெட் கேட்கலாம்ல. கடைசியா கோட் படத்து பிளாக் பிளாக் டிக்கெட் விற்காம நீங்க படம் ஓட்டுனீங்களா? இல்ல லாட்டரி டிக்கெட் நான் கேட்கலாம்ல.
அனைவருக்கும் வணக்கம். பக்கா மாஸ் கட்சிக்காரங்களோட ஒரே வேலை என்ன அப்படின்னா போலி வீடியோக்களை வந்து பரப்புறதான். நான் இடும்பாவனம் கார்த்தி ப்ளஸ் சாட்டை துரைமுருகன் ஏன்னா மக்கா தாரிகா சல்மான் வரை எல்லாத்துலேயும் வந்து செருப்படி இவங்க வாங்கிட்டு ஏதோ இவனுங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் இடும்பாவனம் கார்த்தியை வந்து பதிலடி கொடுத்த மாதிரி வந்து வீடியோ வந்து பொய் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் முதல் வீடியோ என்ன அப்படின்னா, அந்த இடும்பாவனம் கார்த்தி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து நேற்றுக்கு நடந்த தந்தி விவாதத்தில் யார் தமிழர் அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி கரெக்டாக பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் இவனுங்க அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி திணறினாரு, இடும்பாவனம் கார்த்திகிட்ட பதிலே இல்லை, யார் தமிழர் சொல்கிறதுக்கு பதிலே இல்லையா இடும்பாவனம் கார்த்திகிட்ட. அந்த அளவுக்கு வந்து ஒரு போலி வீடியோ பரப்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வி, அதாவது வேந்தர் டிவி இருக்கு இல்லையா, அதில் வந்து கலந்துக்கிட்ட இந்த பக்கா மா காசு கட்சிக்காரன் ஒருத்தர் இருக்கார். அந்த ஆள் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் தோற்று போகிற கட்சி, அவங்கெல்லாம் வந்து கலெக்ஷன் போடுறாங்க எலெக்ஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினதை மட்டும் கட் பண்ணுறாங்க. அப்போ பதிலுக்கு அந்த இடும்பாவனம் கார்த்தி ரெண்டு இடத்துல என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத கேட்கணும். ஏன்னா அந்த பக்கா மாஸ் கட்சிக்காரங்க எப்பயுமே போலி வீடியோ பரப்பி விட்டு அதில் புலங்காயுத வந்து அடைவானுங்க. இவனுங்களை எவ்வளோ தான் செருப்பால் அடித்தாலும் சரி இவனுக்கு புத்தியே வராதீங்க அப்படின்னா கருணாநிதி, தயாநிதி, உதயநிதி, இன்பநிதி, ஆஹா ஆஹா கருணாநிதிக்கு செலவைக்கணும், நூறு நாள் அவர் நூறாவது பிறந்த நாளுக்கு பெரிய விழாவை எடுத்து அவருக்கு செலவைக்க போகிறான்னு சொல்லி காலில் போய் விழுந்து கிடந்தார்ல பக்கா மாஸ் கட்சியோட தலைவர் விஜய். அந்த விஜய் நீ அவர் வா அவர் எடுக்கிற பிச்சைக்கு அஞ்சு பத்து பிச்சைக்கு இதெல்லாம் தேவையா, இந்த ஆள்லாம் நாம் இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட போட்டி போடலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க எல்லாம் கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க. அது ரெண்டு வீடியோ ப்ளே பண்ணி என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பக்கா மாஸ் கட்சியோட தலைவர் இருக்கார்ல, அவர் புதுச்சேரியில் வந்து போய் ரோடு ஷோ நடத்தலாம். இப்போ ஆல்ரெடி நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டார். எப்படிங்க நாற்பத்தோரு பேரை வந்து அவரை பார்க்க வந்து செத்துருக்காங்க. அதில் அவரும் ஒரு காரணம், ஒன் ஆஃப் the காரணம் விஜய் தான். ஆனால் இப்போ அப்போ என்ன ஒரு அறிவு வந்திருக்கணும், நம்ம இதுக்கு மேலே ரோட் ஷோ வந்து நடத்தக்கூடாது. ஏன்னா நம்மளை பார்க்க வந்து மக்கள் சாகுறாங்க, தண்ணி வந்து சரியாக கொடுக்க முடியல, பாத்ரூம் சரியாக இல்லை, பெண்கள்லாம் அவதிப்படுறாங்க, கூட்ட நெரிசலாகி இந்த மாதிரி ரோட் ஷோ வைக்கும்போது சாகுறாங்க அப்படிங்கிற புரிதல் வேணும்ல. இல்லாமல் திருப்பி புதுச்சேரியில் போய் நடத்த போகிறேன்னு அங்கே போய் புதுச்சேரியில் ரங்கசாமி ஐயா முதலமைச்சர் இருக்கார், அவர்கிட்ட போய் அனுமதி கேட்க இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரங்கசாமி ஐயா வந்து காரி துப்பி அனுமதியெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டார். இதில் என்ன காரணம் சொல்லி அனுமதி கொடுக்க முடியாதுன்னு இருக்காருன்னு தான் ரொம்ப நம்மளுக்கு வந்து வியப்பாக இருக்குது. ஏன்னா உண்மையே சொல்லிட்டார், நாளைக்கே உச்சாங்கடியே வீடியோ போட்டாலும் போடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி விஜய், நீங்கள் வந்து கூட்டம் நடத்துறீங்க, நான் அனுமதி கொடுக்குறோம், ஏதாவது பிரச்சனை வந்து ரெண்டு மூணு பேர் செத்து போயிட்டாங்க, இல்லை இப்போ அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணி நடந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறா, நீங்கள் வந்து பொறுப்பேற்றீங்களா உச்சாநடியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படிங்க நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறீங்களா? யாராவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குதுங்க, ஏன்னா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் யார் கூட்டம் போடுறாங்களோ அவங்க தான் வந்து கரெக்டாக கூட்டத்தை வழி நடத்திக்கணும். ஒரு லட்சம் போலீஸ் ரெண்டு லட்சம் போலீஸ்லாம் எங்கள்கிட்ட வந்து கிடையாது. அப்போது நீங்கள் வந்து பொறுப்பேற்றீங்களா அப்படின்ன உடனே அவங்க வந்து இல்லை இல்லை இப்போ போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி முரண்டு புசியானது முரண்டு பிடிச்சனால அதெல்லாம் கொடுக்க முடியாது, அனுமதியை மறுத்து விட்டாங்க. நாளைக்கு வந்து வீடியோ போட்டாலும் போடும், தலைமை தேர்வுக்கு உச்சாரணை எங்களை வந்து அடுக்குறாங்க ஒடுக்குறாங்க, எங்களை வந்து பாருங்க விருந்து ரோட் ஷோ கூட பண்ண விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நாளை இருந்து வீடியோ போட்டு உச்சாநடியிலிருந்து எல்லாம் கதறு கதர்னு கதறுவானுங்க. ஏன்டா கேடு கெட்டவங்களா, உங்களுக்கு அறிவு வேணாமா? நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டோம் ரோட் ஷோ மூலியமாக, அப்போ நான் பொதுக்கூட்டம் போடுவோம் அப்படின்னு பொதுக்கூட்டம் போட வந்தானே. ஏன் பொதுக்கூட்டம் போட மாட்டாங்கன்னா காசு செலவு பண்ணணும். பொதுக்கூட்டம் அப்படின்னா விஜயுடைய கை காசை வந்து செலவு பண்ணணும். பொதுக்கூட்டம் வந்து மதுரையில் மாநாடு அந்த மாதிரி போடுறாங்கல்ல, அப்போ நாம் தமிழர் கட்சியெல்லாம் போடுறதெல்லாம் நம்மளாம் வந்து கை காசை போட்டு மக்கள் பாதுகாப்பாக மாவீரர்னால எல்லாத்துக்குமே நம்ம வந்து கை காசு போட்டு மக்கள் வருவாங்க, நம்ம கை காசு போட்டு அந்த மேடையெல்லாம் உருவாக்குவோம், போலீஸ் எல்லாம் இது பண்ணுவோம். ஆனால் இவனுக்கு காசு செலவு பண்ணாமல் என்ன பண்ணுவோம், மக்களை ரோட்டில் நிப்பாட்ட வச்சு அப்படியே கையை காமிச்சிட்டு பக்கா மாசுறான்னு சொல்லி காமிக்கலான்னு இவங்க ஒரு கேவலமான அரசியல் பண்ணுறாங்கல்ல, அது வந்து இது மேலே எடுபடாது. புதுச்சேரியிலே புதுச்சேரி முதலமைச்சர் காரி துப்பி அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார் மக்களே மக்களே. இப்போ அடுத்து சரி வாங்க, இந்த பக்கா மாஸ் கட்சிக்காரங்க எப்படி போலி வீடியோ வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் வீடியோ.
நீங்க தமிழருங்கிறத ஒருத்தர் எதை வச்சு சொல்வீங்க?
தமிழங்கிறது
ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, தமிழர்கள் எப்படி நீங்க அடையாளம் காட்டுறீங்க?
தமிழர்.
பதில் தெரியாதவன்ட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில்.
இவனுங்களுக்கு முடிஞ்ச என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி ஒரு ட்ரோல் தான். அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அதே இதில் பதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதான் முதல்லே சொல்லிட்டாரே, நம்ம பிறக்கதை வச்சா நம்ம தமிழனா தெலுங்குனா கன்னடான்னு ஒரு யார் தமிழை நம்ம பிறக்கதை வச்சான்னு சொல்லி அங்கனே முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த பக்கத்தில் என்ன பண்ணுற அந்த பரந்தாம வந்து அந்த தம்பிக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏன் அவர் குதிக்கிறாருன்னா, அந்த இடும்பாவன கார்த்தி என்ன அவர்கிட்ட போட்டு பொழந்திருப்பார். சரி, தமிழர் வந்து பிறப்பின் அடிப்படையில் வருதுன்னா நீங்கள் தவறுங்கிறீங்க, அப்போனா வந்து பிராமணர் நீங்கள் எப்படி கண்டுபிடிங்க, எஸ் வி சேகர் யார், கமலஹாசன் யாருன்னு சொல்லி இதை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு அவர் சொல்கிறார் பரந்தாம. அதாவது தெலுங்கராக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க தமிழ் தானே பேசுகிறாங்க, ஆந்திராவில் வந்து மூணு ஜென்ம மூணு ஜென்ரேஷன் முன்னாடி வந்து வீட்டில் தமிழ் தானே பேசுகிறாங்க, அவங்கள எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது தான் அந்த இடும்பாவன கார்த்தி அதுக்கும் பதில் கொடுக்குறாரு. அப்போ பிராமணர்கள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்கல்ல, அவங்கள தமிழரை ஏற்றுக்கணும் தானே, ஏன் நீங்கள் ஏற்றுக்கலான்னு சொல்லி அங்கேயே வச்சு கிழிச்சாச்சு. தமிழ் மொழியை வந்து பிறக்கிறவன் தான் தமிழன், தமிழ் குடியில் பிறக்கிறவன் தான் மெயினாக தமிழன், அவ்வளோதான் முடிஞ்சு. எப்படி ரெட்டி நாயுடு நாயக்கரனா தெலுங்கு வருதோ அதே தான் தமிழர்களுக்கு நாடார் கோனார்னு இந்த மாதிரி இருக்குல்ல, அதில் பிறந்தா தமிழர்கள். இது ஏன்டா இது சாதாரண பதில்ரா, இதுக்கு இடும்பாவன கார்த்தி திணறனான்னு சொல்லி இடும்பாவன கார்த்தி பதில் தெரியாமல் இருக்காரான். இதெல்லாம் வந்து கேள்வியே இடும்பாவன கார்த்திக்கு புரியலையா? இதெல்லாம் வந்து இந்த தற்கொலை பசங்க போலி வீடியோ மட்டும்தான் போட முடியும், அவனுங்கெல்லாம் உண்மையை வந்து பேசவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக இந்த ஆள் பேச வைக்கிறேன்.
Seeman மாதிரி வாய்க்கு வந்து பேசணும் முடிவு பண்ணா பேசலாம். நான் வந்து படையை அனுப்பி இலங்கையில இருந்து மீட்பேன். என்டிகே பக்கத்துல, அதாவது அண்ணன் கூட வாழ்த்து சொன்னார், என்டிகே தனியா நிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்னு. வெற்றி பெறவங்க தாங்க கூட்டணியை பத்தி எல்லாம் கவலைப்படணும். தோக்குறதுக்குனே கட்சி வச்சிருக்கவங்க என்டிகேக்கு எலெக்ஷன் முக்கியம் இல்ல, கலெக்ஷன் தான் முக்கியம்.
இப்படி வந்து இவர் வந்து பேசுகிறாரா, இந்த வீடியோ எடுத்து போட்டாங்க. அது பதில் அண்ணன் இடும்பாவன கார்த்தி வந்து வேறு லெவலில் வந்து பக்கா மாஸ் கட்சியை போட்டு பிறந்திருக்காரு. அதை முழுசாக நம்ம ப்ளே பண்ண முடியாது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பக்கா மாஸ் கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து கலெக்ஷன் கலெக்ஷனுங்கிறாங்க, கலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் உட்காந்துட்டு ஆபாசமாக பேசுவாங்கல்ல, அது மாதிரியே இருக்குது.
பதிலுக்கு நாங்கள் வந்து பிளாக் டிக்கெட் கட்சி, பிளாக் டிக்கெட் தான் உங்கள் கட்சிக்காரன் அவருக்கா கடைசியில் கோட் படம் வரையும் பிளாக் டிக்கெட் விற்கிது, அதனால் விஜய் வந்து ஒரு பிளாக் டிக்கெட்டுக்காரன், அது மாதிரி வந்து இந்த லாட்ரி டிக்கெட்டுக்காரன் தான் உங்கள் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி காரி தூன்னு சொல்லி துப்பிட்டு அடுத்து சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் உங்கள் கட்சி வந்து இருக்குமா, நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இருக்காது சொல்கிறாருல. இவர் சொன்னார்ல, தனியாக நின்னா வந்து இவருக்கு வந்து ஜெயிக்கிறவன் தானே இது பண்ணவங்க தான் தோக்குறோன்னா அப்படின்னு சொல்லி, நாங்கள் பத்து தடவை வந்து தோத்தாலும் நாங்கள் மக்களுக்காக அனுப்புவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இவங்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி பிகே பிகேன்னு ஒன்று இருக்கார்ல உங்களோட அண்ணன், அவர் இதான் சொன்னார், எங்களுக்கு என்டிஏவுக்கு தான் வந்து போட்டின்னு. கடைசியில் என்னாச்சு, மண்ணை கவ்வி போய் நாலு சதவீத ஓட்டு கூட வரல. உங்கள் உங்கள் இப்போ உங்களுடைய ஆலோசகராக உங்கள் ஒன்றை பிரசாந்த் கிஷோர், அது மாதிரி சஞ்சுராஜ் கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் என்னென்னமோ போட்டான். அதே மாதிரி இந்த பக்கம் நிதிஷ்குமார் கட்சி இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேலே ஜெயிச்சிட்டா நான் வந்து அரசியல் விட்டே விலகிறேன்னாரு. இப்போ என்னாச்சு, அவங்க எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிட்டாங்க. அதனால அவ்வளோதான், அந்த நிலமை தான் உச்சா நடிகன் விஜய்க்கு வரும். ஒன்றும் தெரியாத ஒரு தற்கொலை கூட்டம். இந்த கூட்டமெல்லாம் வந்துட்டு இடும்பாவனம் கார்த்தியெல்லாம் எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ வந்து அவர் புக் எழுதியிருக்காரு, யார் பாஜகவின் பிடிஎம்னு, அவர் வந்து புதிய தேசம் செய்வோம்னு சொல்லி ஒரு இதழ் நடத்துகிறார். அவர் எழுத்தாளர், பேச்சாளர், பன்முக திறமை கொண்டவர். அவர் முன்னாடியெல்லாம் நிற்கிறதுக்கு டேய் நீங்கள்லாம் வந்து இன்னும் படிக்கணும்டா, பல வருஷம் ஆண்டா, எங்களாலே போட்டி போட முடியல அண்ணா இடும்பாவனம் கார்த்தி முன்னாடி. நாங்கள் டெய்லி வந்து மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படித்து படித்து நாங்கள் மண்டையில் ஸ்டோரேஜ் பண்ணுறோம், எங்களாலே முடியலை. தற்கொலை பசங்க நேற்றுக்கு வந்துட்டு பாஞ்சு வருஷம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எங்களாலே முடியல. நேற்று வந்துட்டு இவர் வந்து எல்லா க கரைச்சி கொடுத்துருவாங்களா லூசு தரமாக. இப்படி தான் பேச முடியும். தான் இருந்தாலும் பேசினா பார்த்தீங்களா, அதாவது சீமான் படை அனுப்பிச்சுண்டா தனி நாட்டை பிரிச்சிருவார் அப்படின்னு சொல்லி, அதுதான் அவங்களால பேச முடியும். ஆனால் தீர்வு இந்த ஆட்சிக்கு வந்தால் நடக்கும்டா பாடுறா, எப்படி கிழக்கு பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷை பிரித்து கொடுத்தாங்க, எல்லாம் நடக்குங்க. இவங்களுடைய கிறுக்குத்தனம் மென்டல் தனத்துக்கெலாம் நம்ம பலி சொல்லிருக்க முடியாது. ஒட்டுமொத்தம் அவங்க யார் அப்படின்னா இந்த பிகே மாதிரி நான் எனக்கும் வந்து திமுக தான் போட்டின்னு இருப்பாங்க. கடைசியில் ஒன்றுத்துக்காகாமல் நாலு சதவீதம் கூட ஓட்டை தாண்டாமல் மண்ணக்கவ போகிறாங்க. எப்படி பிகேக்கு ரிசல்ட்டோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.